வணக்கம்ங்க. பூரி கிழங்கு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, அப்புறம் வெங்காயம், தக்காளி, ஜீரகம், சோம்பு, அப்புறம் பூண்டு. பூண்டு வந்து நான் இஞ்சி பூண்டு விழுதாக போடலை, சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுட்டேன். இஞ்சியும் அதே போல் தான் நறுக்கி போட்டுட்டேன். போட்டு அப்புறம் நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டு அப்புறம் தேவையான மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா தூள் வேணும்னா போடலாம், இல்லைனா விட்டுடலாம். போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் நான் வேக வச்ச உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சிடணும். தோல் உரிச்சிட்டு மசிச்சுட்டு அதுக்கப்புறம் இது கூட போட்டு நல்லா கிளறி விட்டுடணும். ஓரளவுக்கு சிம்மில் இப்படியே வச்சு நீங்கள் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் உங்களுக்கு மசாலா கிடைக்கும். அப்படி இல்லையா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நிறைய தேவைப்படுது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது, அதனால் நான் தண்ணி விட்டு ஓரளவுக்கு அப்படியே சிம்மிலே வச்சு கொதிக்க விட்டேன். தண்ணி விட்டதும் பாருங்கள் ஒரு மாதிரி தண்ணியாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே சிம்மிலே விட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டிங்கன்னா கொஞ்சம் கெட்டி பதமாயிடும். ஏன்னா நீங்கள் வேறு எந்த தூளும் போட தேவையில்ல. பாருங்கள் இந்த மாதிரி கெட்டி பதம் வந்துடும், நல்லாயிருக்கும்.